Hello friends, welcome to our channel. நம்ம ரொம்பவே சுவையான கேசரி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், வாயில் வச்சோடனே கரைஞ்சிரும் உடனே. அந்தளவுக்கு சூப்பராக செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஜீனி, ரவை, உப்பு, முந்திரி, ஏலக்காய், கேசரி பவுடர், நெய், தண்ணி, இது எல்லாமே நம்மளுக்கு தேவையானது. நம்ம ஒரு அடுப்பில் ஃபேன் வச்சுட்டு அதில் லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடலாம். அது லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி, அதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு லைட்டாக அது வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதை இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஒரு பவுலில் வந்துட்டு மாற்றிக்கலாம். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த நெய்யிலே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா 1 கப் அளவுக்கு ரவை, அதை நம்ம போட்டு நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ரோஸ்ட்டு பண்ணுறீங்களோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? நான் அதுக்கு வந்துட்டு ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சமாக கேசரி போட்டு அதையும் போட்டு ஏலக்காய் ஒரு 3 நச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம ரோஸ்ட்டு பண்ணி வச்சுருக்க ரவாவையும் போட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணியை நல்லா அது வந்து அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நல்லா இது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கரண்டி எடுக்க வேணாம், இல்லைன்னா கட்டி பட்டுரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம வந்து 1.5 கப் அளவுக்கு ஜீனி போடணும். அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. கட்டி பற்றக்கூடாது. சுகர் போட்டோடனே கொஞ்சம் கட்டி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து கரண்டி எடுக்காமல் நல்லா நல்லா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதுவும் நல்லா வந்து ஒரு மெல்ட் ஆகி இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அடி பிடிக்கும். அதனால நம்ம நல்லா இன்னுமே நல்லா கலக்கி விடணும். நல்லா ஃபாஸ்ட்டாக கலக்கி விட்டுட்டு நல்லா திக்கான ஒரு ஸ்டேஜுக்கு வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து ரோஸ்ட்டு பண்ணி வச்சுருக்க முந்திரியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது போல் ரொம்பவே சூப்பராக வாசனை சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் 2 ஸ்பூனு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது போல் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். வாசனை வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் செய்யும்போது அப்படி தான் வாசனை சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். எடுத்து எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றிட்டு எல்லாருக்கும் அப்படியே நம்ம கொடுத்துடலாம். நம்மளும் இப்போ டேஸ்ட்டு பண்ணலாம். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் இது போல் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. வேறு லெவலில் இருக்குது. எந்த ஒரு பர்த்டேனாலும் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் கேசரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.